viruchigam. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேராசை இருக்கு. அதாவது அடுத்தவங்களுக்கெல்லாம் ஆசை தான் இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பேராசை இருக்கும். யாராலையுமே முடிக்க முடியாத ஒரு விஷயத்த நாம முடிச்சு சாதிச்சு காட்டணும். யாராலையுமே சம்பாதிக்க முடியாத அளவுக்கு சொத்தை நாம சம்பாதிக்கணும். பரம்பரையில் இது வரைக்கும் யாருமே அந்த அளவுக்கு செல்வத்தை சேர்த்திருக்க மாட்டாங்க. அவர்களை எல்லாம் விட நாம் அதிகமான சொத்துக்களை சேர்க்க வேணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பேராசையை சுமந்துக்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய rasi அப்படின்னா அது விருச்சிகம்தான். அந்த பேராசைக்கு பின் மிகப்பெரிய அளவுல மனக்காயங்கள் இருக்கு. சும்மாலாம் யாருக்கும் பேராசை வந்துடாது. அதனாலதான் விருச்சிகம் பேசக்கூடிய வார்த்தைகளே தேள் கொட்டுவதை போல இருக்கும். அந்த அளவுக்கு மன அழுத்தமும் மன வலிகளையும் விருச்சிகத்தின் உடன் இருப்பவர்களே கொடுத்ததால் ஏற்பட்ட வினை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்க யாருக்காக கஷ்டப்படுறீங்களோ அவங்களே உங்களை காயப்படுத்தியதால தான் இப்ப ஏற்பட்ட ஒரு வைராக்கியத்தை நீங்க மனதில் சுமந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட விருச்சிகம் தனது வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் தடையை சந்திப்பது ஏன்? மிகப்பெரிய அளவில் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் வெற்றியை அடையக்கூடிய அளவுக்கு கடின முயற்சியே செய்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல சறுக்கி விழுவது ஏன்? ஏன்னா நீங்க உங்களுடைய பகைகளை மனதில் சுமந்துக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு யாரெல்லாம் துரோகங்களை இழைத்தார்களோ அவர்களை பற்றி நினைத்து கொண்டே தான் தெய்வத்திடம் போய் வேண்டுறீங்க. அப்படி நீங்க உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை பற்றி மனதில் நினைத்து கொண்டே தெய்வத்திடம் வேண்டும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்காமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. அதனால என்னை ஏமாற்றியவர்களுக்கு தக்க தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டதை இன்னையோட விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே நிறுத்தணும் அப்படின்னு நான் மனமாற உங்ககிட்ட தாழ்மையா கேட்டுக்கிறேன். ஏன்னா நாம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா எதிரிகளை பற்றி நினைக்காமல் இருக்கணும். நாம நம்முடைய லட்சியத்தை அடையணும் அப்படின்னா கடந்த காலத்தை துளி அளவும் சிந்திக்காமல் இருக்கணும். மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் விருச்சிகத்துக்கு நடக்க போகுது. அப்படி நடக்கும் பொழுது எந்த ஒரு தருணத்திலையுமே கடந்த காலத்தை திரும்பி பார்க்க கூடாது. ஏன்னா இந்த ஆண்டுல சனி பகவான் பஞ்சம சனியாக இருக்கும் பொழுது உங்களுடைய கடந்த கால பழைய நினைவுகளை உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பார். அதன் மூலியமாக மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு விருச்சிகம் ஆளாகும். அந்த நிலை நிச்சயமாக தொடரக்கூடாது. என்னுடைய அன்பான விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் இனி வாழ்வில் முன்னேறி மட்டுமே தான் செல்லணும். நீங்க தெய்வத்திடம் போய் விளக்கை ஏற்றி வேண்டும் பொழுது மனதை மன அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனதில் எந்த விதமான பாரங்களும் இருக்கக்கூடாது. கஷ்டங்களையும் சுமந்து நீங்க அந்த விளக்கை ஏற்றக்கூடாது. நீங்க உங்களுடைய கையால் ஏற்றக்கூடிய சுடருக்கு மிகப்பெரிய அளவில் நீங்க நினைப்பதை நிறைவேற்றக்கூடிய சக்தி இருக்குது. அந்த தருணத்துல நீங்க எதிரிகளை பற்றியும் அவர்கள் உங்களுக்கு இழைத்த துரோகங்களை பற்றியும் நினைத்து கொண்டு ஏற்றும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய எதிரிகள் பாதிப்பை அடைவார்கள். அதனின் கர்மாவையும் காலச்சக்கரத்தின் சுழற்சியால் மறுபடியும் விருச்சிகமே அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால தயவு செய்து நீங்க எந்த விதமான துரோகங்களையும் இனியும் நினைக்காம இருங்க. உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள் நிச்சயமாக தக்க தண்டனையை அனுபவித்தே தீருவார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா கந்தனை நாடிய பக்தர்களுக்கு தீங்கு இழைக்கணும் அப்படின்னு நினைப்பவர்களையும் தீங்கு இழைத்தவர்களையும் அந்த சரவணபவனின் வேல் வதம் செய்யும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க தயவு செய்து தன்னிச்சையான முடிவுகளையும் கோபங்களையும் உங்களின் மனதில் சுமக்காதீங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் விளக்கை ஏற்றும் பொழுது மனதை சாந்தி நிலையில் வைத்துக்கொண்டு நான் என்னுடைய வாழ்வில் முன்னேறியே ஆகணும், நான் மிகப்பெரிய அளவில் செல்வாதிபதியாக மாறணும் அப்படின்னு நீங்கள் விளக்கை ஏற்றுங்க. இரண்டாவது, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, விளக்கை எந்த திசையில் வைத்து ஏற்றணும் அப்படின்னு. நீங்கள் கிழக்கு திசையிலும் விளக்கை ஏற்றலாம், வடக்கு திசையிலும் விளக்கை ஏற்றலாம். வடக்கு திசை என்பது குபேர திசை. நீங்க வியாழக்கிழமை தோறும் வடக்கு திசையை பார்த்தவாறு விளக்கை ஏற்றும் பொழுது மிகப்பெரிய அளவில் செல்வங்களை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்தே தீரும். நிறைய சாபத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய rasi அப்படின்னாலே அது விருச்சிகம்தான். கடந்த காலத்திலையும் சரி, இந்த கலிகாலத்திலையும் சரி, முன்னோர்களுடைய சாபம் உங்க தலை மேல இருக்கு. இன்னைக்கு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்க கூடவே இருப்பவர்களின் சாபமும் உங்களுக்கு நிறைய இருக்கு. அப்பேற்பட்ட சாபங்களிலிருந்து நாம விடுபடணும் அப்படின்னா நீங்க கிழக்கு திசையை பார்த்து விளக்கை ஏற்றும் பொழுது அந்த விளக்கில் வாழைத்தண்டு திரியை உபயோகிக்குமாறு நான் இந்த இடத்துல ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த திரியை நீங்க உபயோகிக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் முன்ஜென்ம பாவங்களும் நிகழ்காலத்தில் நீங்க வளரவே கூடாது அப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு சாபம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களின் சாபங்களும் சமுத்திரத்தில் கரைத்த உப்பாக கரைந்து ஓடும். இனி விருச்சிகம் தன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு தருணத்திலையுமே வீழ்ச்சியை சந்திக்காது. மிகப்பெரிய அளவில் நீங்க வாழ்க்கையில் உயர போறீங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பல நாளாக உங்கள் மனதில் இருந்த பாரங்கள் உங்கள் மனதை விட்டு விலகக்கூடிய காலம்தான் இது.
விருச்சிகம் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை இதுவரைக்குமே வாழாம இருந்து தனது வாழ்வையே தியாகம் செய்தது. அந்த தியாகத்திற்கு மிகப்பெரிய அளவில் பலன் கிடைக்க போகுது. சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, எந்த எண்ணெயில் விளக்கை ஏற்றுவது அப்படின்னு. நீங்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை மனதில் சுமந்து மனமாற விளக்கை ஏற்றும் பொழுது அந்த விளக்கில் இந்த மூன்று எண்ணெய்களை சரிசமமாக கலந்து ஏற்றினால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை அடைய முடியும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. முதல் எண்ணெய் நல்லெண்ணெய், இரண்டாவது எண்ணெய் இலுப்ப எண்ணெய், மூன்றாவது எண்ணெய் தேங்காய் எண்ணெய். இந்த மூன்று எண்ணெயையும் நீங்க உபயோகிக்கும் பொழுது உங்களின் மனம் குளிரும், உங்களின் இல்லம் அமைதியான ஒரு நிலைமையை நிச்சயமாக அடைந்தே தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக அந்த சரவணபவனின் அருளால் நிவர்த்தியாகும். விருச்சிகம் தனது வாழ்வில் கடந்த பத்து ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவுல கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. இனியும் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு உடம்பில் சக்தி இருந்தாலும் மனதில் துளி அளவும் சக்தியே இல்லை. காரணம் என்னன்னா, உங்களின் மனதெல்லாம் நிறைந்து இருக்கக்கூடியது நீங்க அனுபவித்த கஷ்டங்களும் அடுத்தவர்கள் உங்களுக்கு இழைத்த துரோகங்களும் மட்டுமே தான். அதை நீங்க உங்களின் மனதை விட்டு விலக்க வேண்டும். மிகப்பெரிய அளவில் வெற்றியை உங்களால் அடைய முடியும். பல நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய காரியங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிச்சயமாக நிறைவேறியே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த காலத்தை பற்றி நினைத்து நிகழ்காலத்தில் வாழ மறுத்து எதிர்காலத்தை விருச்சிகம் தோற்கப் போகிறதா இல்லை. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ்ந்து எதிரிகள் முன்னிலையில் எதிர்காலத்துல விருச்சிகம் ஜெயிக்க போகிறதா அப்படின்ற முடிவை நீங்க தான் எடுக்க போறீங்க. மிகப்பெரிய அளவில் தெய்வத்தை நாடி நீங்க கோவிலுக்கோ இல்லை உங்களுடைய இல்லத்தில் பூஜை அறையில விளக்கை ஏற்றும் பொழுதோ எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்க கஷ்டப்பட்டதை மனதில் நினைச்சுக்கிட்டு விளக்கை ஏத்தாதீங்க. மனதில் எந்த விதமான பாரங்களையும் சுமந்துக்கிட்டு விளக்கை ஏத்தாதீங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில முருகனுக்கும் வியாழக்கிழமையில குபேரனுக்கும் மட்டும்தான் விளக்கை ஏத்தணுமா? அப்ப மற்ற நாட்கள்ல விளக்கை ஏற்றக்கூடாதா அப்படின்னு இந்நேரம் சில பேர் நினைத்திருப்பீர்கள். எல்லா தினங்களிலுமே விளக்கை ஏற்றலாம். அந்த தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது மன நிறைவோடு ஏற்றணும், மனதில் சந்தோஷங்களை புகுத்தி கொண்டு ஏற்றணும். நான் வாழ்க்கையில் வளர்ந்து விடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ஏற்றணும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. அந்த அறுபடை முருகனுடைய வேல் உங்களுக்கு என்னைக்குமே பக்க பலமா தக்க பலமா உங்க கூடவே இருந்து உங்களை காத்து ரட்சித்தே தீரும். நம்பிக்கையோட இருங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.